கையில் இருந்து அந்த காவி கையில் கழட்டிட்டார். மோடி படம் இல்லை.
மோடி படத்தையே தூக்கி போட்டார்.
இப்போ யார் படம்னா பாபா படம் இருக்குது. தினமலருக்கு காசை கொடுத்து பக்கம் பக்கமாக எழுதினார். annamalai இல்லாமல் கமலாலயம் பூரா காப்பி ஷாப்பாக மாறி போச்சு. தமிழனுக்கு அரசியலே தெரியாது, முட்டா போய மொத்தமாக. திருமாவளவன் உட்பட அன்புமணி, விஜய், உதயநிதி, அதற்கு பிறகு ஒரு பெரிய அரசியலை பண்ணுவோம். annamalai க்கு annamalai என்ன சொல்கிறாருன்னா, அந்த பதினோரு சதவீத வாக்குங்கிறது பிஜேபிக்கு நாலு தான், ஏழு எனக்காக உளுந்து ஓட்டு. இப்போ நயினார் ஏழை வாங்க சொல்லுங்கள் பார்ப்போங்கிறாரு. annamalai யை பொறுத்த வரைக்கும் annamalai க்கு டெல்லியில் எந்த பவரும் கொடுக்கல. கொடுக்கதா இருந்தால் எனக்கு மாநில தலைவர் பதவியை தவிர வேறு பதவி வேண்டான்ட்டார். இனிமேல் annamalai க்கு எந்த பதவியும் கிடைக்காது. annamalai மொழி ரீஎன்ட்ரி ஆகவே முடியாது. ஏன்னா இவர் வளர்ந்தாருன்னா பாஜக அழிஞ்சிரும், பாஜக வாக்கு வங்கி குறைஞ்சிரும், அதிமுக சீட்டே கொடுக்காது.
annamalai வந்து கட்சி ஆரம்பித்த பிறகு அது பலவீனப்படுத்த போகிறது பாஜகவை தான்.
பாஜக தான், வேற என்ன. விஜய் படம் ரஜினி படத்தை விட அதிகமாக ஓடுது. இவர் ரஜினியும் தமன்னாவை விட்டு முக்காப்புலா கவாலா கவாலா பாட்டெலாம் பாட ஒன்று எடுபட மாட்டேங்குது. உயர உயர பறந்தாலும் நீங்கள் கழுகாகி விட முடியாது, காக்கா தான். அவரே சொல்லி பார்த்தார் விஜயை. இப்போ காக்கா என்ன முதலமைச்சராகிற நிலைமையில் இருக்குது. இரு இருபத்தி ஆறோடு இந்த கூட்டம் பூரா முடிஞ்சு போச்சு. அடுத்து சூப்பர் ஸ்டார் பட்டமே விஜய்க்கு தானே ரசிகர்கள் சொல்கிறான். அப்போ அவர் இல்லை இல்லை நான் சாக வரைக்கும் சூப்பர் ஸ்டார் பட்டம் எனக்கு தான். பாஜக தலைவராக அவர் நீடித்து இருக்கிற காலத்திலேயே ரஜினி வழிகாட்டுதலின்படி ரஜினியுடைய குரு தான் இமயமலையில் அவருக்கு குரு. அரசியலுக்கு வே போக வேண்டாம்னு சொல்லி ஆலோசனை சொன்னது அந்த குரு தான். நீ அரசியலுக்கு போனீங்கன்னா ஒரு கட்சி தான் வருவான், சினிமாவில் இருந்தீங்கன்னா அனைத்து கட்சியும் வருவான். சாமியார்கள் பூராம அரசியல்வாதிகளுக்கு ஆலோசனை சொல்கிறது அவங்க தான். என்னுடைய ஆதரவாளர்கள் இத்தனை பேர் மாவட்ட செயலாளர்கள், இத்தனை பேர் முன்னாள் எம்எல்ஏக்கள், இத்தனை இன்னாள் எம்எல்ஏ, இவர்களெல்லாம் என்னுடைய ஆதரவாளர்களாகவே நீடிக்கணும்டா கடவுளே அப்படின்னு கவரை வச்சு கும்பிட்டுருக்கலாம். இருபத்தி ஆறில் மூணு பேர் ஆட்டத்தை பார், பாட்டத்தை பார், கொட்டத்தை பார், ஒன்றும் எடுபடலை.
கிங்வுட்ஸ் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் Tamizha tamizha pandiyan அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
annamalai அவர்கள் தமிழக பாஜக தலைவர் பொறுப்பிலிருந்து நீக்கப்பட்ட பிறகு நிறைய நிகழ்ச்சிகளுக்கெல்லாம் அவர் போகாமல் பல்வேறு காரணங்கள்லாம் சொல்லப்பட்டது. அவர் வேறு வேலையில் இருக்கார், nainar nagendran பொறுப்பேற்றதுலேருந்து ஒரு மனக்கசப்பு போயிட்டே இருக்குது. டெல்லியிலையும் நினச்ச மாதிரி அமைச்சர் பதவி, இணையமைச்சர் பதவி கொடுத்தா ஏற்றுக்குவேன், இப்போ நிம்மதியாக இருக்கேன், ஆடு மாடோட விவசாயம் பண்ணிக்கிட்டு நிம்மதியாக இருக்கேன், கோயில் குளத்துக்கு போகிறேன் அப்படின்ட்டு பேசிகிட்டு இருந்தார். என்ன சார், முற்றிலுமாக annamalai யை வந்து பாஜக கைவிட்டுருச்சா? annamalai வந்து ஏதோ தனி கட்சி ஆரம்பிக்கிற திட்டத்தில் இருக்கார், அதில் அந்த திட்டத்தில் ரொம்ப தீவிரம் காட்டிகிட்டு இருக்காருன்னு தகவல், நீங்களும் அதை பற்றி பதிவு பண்ணியிருந்தீங்க. முழு பின்னணி என்ன?
இப்போ annamalai இப்போ நம்ம பேசி கொண்டிருக்கிற நேரத்தில் சிங்கப்பூரில் இருக்கார்.
ஓகே, இப்போ ம்
இப்போ நவ் நேற்று தான் சிங்கப்பூர் கிளம்பி போயிருக்கார்.
என்ன இந்த கட்சி விவகாரம்?
கட்சி ஆரம்பிக்கிறதுக்காக தான் அமெரிக்கா போயிருந்தார் போன வாரம்.
ஆமாம்,
எதுக்காகனா அங்கே இருக்கக்கூடிய ஆதரவாளர்களை நிதி ஆதாரம் வேணும் எனக்கு.
ம் ஓகே.
பிரம்மாண்டமாக ஒரு வலதுசாரி தொடர்புகளை தான் அவர் இப்போது அணுகிறார்.
ம்.
கையிலிருந்து அந்த காவி கையில் கழட்டிட்டார்.
ம்.
கயிறு இல்லை, மோடி படம் இல்லை.
ஓகே.
மோடி படம்
மோடி படத்தையே தூக்கி போட்டார்.
இப்போ யார் படம்னா பாபா படம் இருக்குது, பாபா சிம்பிள் இருக்குது.
பாபா சிம்பிள். ஓகே.
ரெண்டா மூணாவது ரஜினி இமயமலைக்கு போனால் யார் வழிகாட்டு குரு இருப்பாரோ அதே குரு தான் இவருக்கு வழிகாட்டு குரு, யோகா குரு, ஆன்மீக குரு, இமயமலை குரு, பனிலிங்க குரு, குகையில் குரு.
ம். ஓ. ம்.
யார் ரஜினிக்கு யார் இந்த இருபது ஆண்டு காலம் வழிகாட்டி கூட்டிகிட்டு போகிறாங்களோ அதே நபரை ரஜினி ரெக்கமெண்டேஷன் பண்ணி annamalaiக்கும் கூட்டிகிட்டு போகிறார்.
ம். annamalaiக்கு
இது இந்த பாஜக தலைவராக அவர் நீடித்து இருக்கிற காலத்திலேயே ரஜினி வழிகாட்டுதலின்படி ரஜினியுடைய குரு தான் இமயமலையில் அவருக்கு குரு.
ம். annamalaiக்கும்
ஆமாம். அப்போ annamalai நேரடியாக ரஜினியோட தொடர்புக்கு வருவதற்கு, அந்த தொடர்பு எல்லையை விரிவுபடுத்துவதற்கு யார் காரணம்? அந்த குரு தான்.
குரு.
ஏன்னா குரு சொன்னால் ரஜினி தட்டவே மாட்டாராம்.
ம்.
மன சரியில்லை, குடும்பத்தில் பிரச்சனை, இது ரெண்டும் தான் அவருக்கு. வேறு இப்போ சினிமாவில் கொட்டுது, ஐநூறு கோடி ஐநூறு கோடி கொட்டுது.
ஆமாம்.
மக தனுசு பிரிவு, மீண்டும் ஐஸ்வர்யாவுக்கு திருமணம் பண்ணலாமா?
ம்.
ஏன்னா இப்போ பிரபுவே தன்னுடைய மகளுக்கு ரெண்டாம் கல்யாணம் பண்ணிட்டார்.
ம்.
இப்போ இது இதெல்லாம் யார்கிட்ட போய் கேட்பார்?
குரு கிட்ட தான்.
குருக்கிட்ட தான் போய் மூணு நாள் நாலு நாள் ஒரே தியானம் யோகா, மனசை ஒருநிலைப்படுத்திட்டு இப்படி எனக்கு ஒரு பிரச்சனை இருக்குது, ஏதாவது சொல்லுங்கள் செய்யுங்க.
ம்.
அரசியலுக்கு வே போக வேண்டாம்னு சொல்லி ஆலோசனை சொன்னது அந்த குரு தான்.
ஓகே.
உன்னுடைய திரை பயணம் அரசியலை விட உனக்கு வலிமையானது.
ம்.
உன்னுடைய திரைப்பயணம் அரசியலை விட வலிமையானது.
அரசியலை விட அது.
நீ அரசியலுக்கு போனீங்கன்னா ஒரு கட்சி தான் வருவான், சினிமாவில் இருந்தீங்கன்னா அனைத்து கட்சியும் வருவான்.
ம். வரும்.
ஏன்னா காங்கிரஸ் பீடத்தில் நரசிம்மராவ் வீட்டில் போய் பார்த்தார், பிஜேபியில் மோடி வீட்டுக்கு வந்தார்.
ம். ஆமாம்.
அப்போது உனக்கு இதை இதை ஆலோசனை சொன்னவர் யார்? அங்கே இருக்கிற குரு தான். அதே குரு தான் இப்போ annamalaiக்கும் குரு.
இமயமலை. ஓகே.
இப்போ annamalai என்ன சொல்கிறாருன்னா, இருபத்தாறோடு இந்த ஆட்டம் பூரா முடிஞ்சு போச்சு. விஜய் ஆட்டம், உதயநிதி ஆட்டம், அன்புமணி ஆட்டம், எல்லா ஆட்டம் முடிஞ்சு போச்சு.
ம்.
இருபத்தி ஆறுக்கு பின்னாடி ஒரு வலதுசாரி தலைவர் தான் தமிழ்நாட்டை தலைமை தாங்குவான்.
ம்.
வலதுசாரி ஆன்மீக தலைவன் யார் சொல்கிறா? இமயமலை குரு சொல்கிறார், பனிலிங்கத்தில் உட்கார்ந்து சொல்கிறார்.
குரு. ம்.
எல்லாருமே எடுபடாது, அப்போ உனக்கு ஒரு பெரிய எதிர்காலம் இருக்குது.
ம். ஓகே.
பாஜகவுடைய பதினோரு சதவீத ஓட்டு நான் ஏழு சதவீதம் உனக்கு விழுந்தது. யார் சொல்கிறா?
ம். குரு சொல்கிறாரு.
ஆ ரஜினி, ரஜினியுடைய குரு.
annamalaiக்கு சொல்கிறாரு.
ஆ ஏன்னா அவர் இப்போ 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 எல்லா குருக்களுமே லேப்டாப்போடு தான் இருக்காங்க.
ஆமாம்,
இப்போ இப்போ ஆன்மீக குருக்கள் பூரா அந்த காலத்தில் விபூதி பை வச்சுருப்பான், குங்கும பை, எலுமிச்சங்காய் வச்சுருப்பான். இன்றைக்கி குருக்கள் பூரா லேப்டாப் சகிதம்.
லேப்டாப்போ
அந்த சர்வதேச அரசியலை நீங்கள் ஸ்ரீ ஸ்ரீ ரவிசங்கர் ஸ்ரீ அவர் லேப்டாப் சாமியார் தான். நித்யானந்தா யூடியூப் சாமியார் தான்.
லேப்டாப் சாமி. ம்.
இப்படி பல சாமியார்கள் உலக நடப்புகளை தெரிந்து கொள்கிறார்கள்.
இல்லை, உலக நடப்புகள் தெரியறது ஓகே. இந்த சதவீதத்தெல்லாம் பேசும்போது தேர்தல் வியூக வகுப்பாளர் மாதிரி சாமியார்கள் செயல்பட ஆரம்பிச்சிட்டாங்களா?
ஆ ம் ஆ நீங்கள் சாமியார்கள் பூராம அரசியல்வாதிகளுக்கு ஆலோசனை சொல்கிறது அவங்க தான்.
ம்.
அரசியல்வாதிக்கு தெரியாத பழு. இப்போ எடப்பாடி ஏன் திருப்பதி போயிட்டு வந்தார்? நேராக நீ திருப்பதி போய் ஒரு கவரை வச்சு சாமி கும்பிட்டார் கேள்விப்பட்டீங்களா?
ம். ஆமாம்.
என்ன சாமி கவராக கொடுத்துருப்பாரு? இல்லை, அது ஏதோ ஒரு ரகசியமான ஒரு திட்டம் இருக்குது.
ம்.
என்னுடைய ஆதரவாளர்கள் இத்தனை பேர் மாவட்ட செயலாளர்கள், இத்தனை பேர் முன்னாள் எம்எல்ஏக்கள், இத்தனை இன்னாள் எம்எல்ஏ, இவர்களெல்லாம் என்னுடைய ஆதரவாளர்களாகவே நீடிக்கணும்டா கடவுளே அப்படின்னு கவரை வச்சு கும்பிட்டுருக்கலாம். இல்லை எனக்கு ஒரு இந்த தேர்தலுக்கு எனக்கு ஒரு திமுக பத்தாயிரம் கோடி செலவு பண்ணுறான், எனக்கு ஒரு இருபதாயிரம் கோடி தேவைப்படுது, என்னுடைய பினாமிகளிலிருந்து எனக்கு தேவைப்படுது, இப்படி ஏதோ ஒரு கோரிக்கை யார்கிட்ட? வெங்கடாஜலபதி கிட்ட.
வெங்கடாச்சலபதி கிட்ட, அதாவது இந்த மாதிரி குரு எல்லாருக்குமே ஒவ்வொரு குரு வச்சுருக்காங்க, ஒரு சில ஜோசியர்கள் அவங்க அறிவுறுத்தலின்படி தான் போகிறாங்க.
ஆ அங்கே அங்கே அது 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 நீங்கள் ஒவ்வொருத்தரும் தலைவர்கள் கோயிலுக்கு போகிறாங்கன்னா ஆன்மீக குரு சொன்னா தான் நீ வடக்கு நோக்கி போ, தெற்கு நோக்கி போ.
ம். ம்.
வடக்கு இருக்கிறது திருப்பதி வெங்கடாச்சலம், தெற்கு நோக்கி ஒரு சாமி, மே மேற்கு ஒன்று, கிழக்கு ஒன்று, வடக்கு நோக்கி போ, வட கிழக்கு நோக்கி போனால் இல்லை ராமேஸ்வரம் போயிடுவாங்க. இப்படி தான். அப்போது அண்ணாமலைக்கும் அந்த ஆன்மீக குரு தான் இப்போ ஆலோசகர்.
அதாவது ரஜினி, எந்த ரஜினியை நீ அரசியலுக்கு போனால் ஜெயிக்க முடியாது, சினிமா புகழை இழக்க நேரிடும்னு சொன்ன குரு இப்போ அண்ணாமலையை வந்து உனக்கு எதிர்காலம் இருக்குது, நீ செயல்படுன்னு ஊக்குவிச்சிட்டு இருக்காரு.
ஆமாம், இப்போ ஏன்னா பாஜகவில் இவரை இப்போ நயினார் வந்த பிறகு எந்த கூட்டத்துலேயும் மேடையில் ஏற்றுறதும் இல்லை, அவரை பேரையும் போடுறதில்லை.
ம்.
அவரே அண்ணாமலையே காசு கொடுத்து போஸ்டெல்லாம் வச்சு ஒட்டினார்.
ஆமாம்,
நயினார் போட்டால் நடுவில் இந்த பக்கம் முருகன், இந்த பக்கம் annamalai.
annamalai.
இருபத்தி ஆறில் மூணு பேர் ஆட்டத்தை பார், பாட்டத்தை பார், ஆ கொட்டத்தை பார், ஒன்றும் எடுபடலை.
ம். ம்.
தினமலருக்கு காசை கொடுத்து பக்கம் பக்கமாக எழுதினார். annamalai இல்லாமல் கமலாலயம் பூரா காப்பி ஷாப்பாக மாறி போச்சு.
ம்.
அவள் பூரா என்ன பண்ணுவாள், டிகிரி காப்பி தான் குடிப்பான்.
ம்.
அப்படி டிகிரி காப்பி குடிச்சிட்டு போகிறா ஒன்றுமே இல்லைன்னு. கேசவ விநாயகம் பிரசாத் இன்னொரு நாயரை ரெடி பண்ணிட்டார்.
ம்.
இவருக்கு பின்னாடி கேசவ விநாயகம் நாயர் தமிழ்நாட்டு அரசியலை செய்வதற்கு நாயர், நம்பியுதிரி, ஆந்திராவிலிருந்து தேவுடு, கேரளாவிலிருந்து ஒருத்தர், கர்நாடகாவிலிருந்து கவுடா.
ம்.
தமிழனுக்கு அரசியலே தெரியாது, முட்டா பைய மொத்தமாக. அப்போது annamalai என்ன சொல்கிறாரு? இனிமேல் ம தேசிய அரசியல் தமிழ்நாட்டில் எடுபடாது, பிஜேபி அரசியலோ காங்கிரஸ் அரசியலோ எடுபடாது.
ம்.
நான் ஒரு வலதுசாரி தலைவன், நான் தான் இனிமேல் ஆன்மீகத்தையும் அரசியலும் கலந்து, இது யார் பாணி?
ம்.
ரஜினி பாணி,
ரஜினி பாணி ஆன்மீக அரசியலை கொடுப்பேன்னாரு. ம்.
கலந்து நான் விடுறேன். இந்த எப்போ ரஜினி என்ன நினைக்கிறாருன்னா, விஜய் வளர்றது அவருக்கு பிடிக்கல.
ரஜினிக்கு பிடிக்கல.
ஆ ஏன்னா விஜய் படம் ரஜினி படத்தை விட அதிகமாக ஓடுது.
ஆமாம்.
ஆ இவர் ரஜினியும் தமன்னாவை விட்டு முக்காப்புலா கவாலா கவாலா பாட்டெலாம் பாடுற ஒன்று எடுபட மாட்டேங்குது.
ம்.
கா ஜனநாயகனுக்கு இப்போ ரொம்ப டிமாண்டாக இருக்குது.
ம்.
கூலி படத்தை விட யாருக்கு டிமாண்டு?
விஜய் படத்துக்கு ஜனநாயகன்.
ஆ உயர உயர பறந்தாலும் நீங்கள் கழுகாகி விட முடியாது, காக்கா தான்.
ம்.
அவரே சொல்லி பார்த்தார் விஜயை.
ஆமாம்.
ஆ இப்போ காக்கா என்ன முதலமைச்சர் ஆகிற நிலைமையில் இருக்குது. ஆ பருந்து மரத்தில் உட்காந்து வேடிக்கை பார்த்துட்டு இருக்கு.
ம்.
அதனால் ரஜினிக்கு என்ன இன்னொரு நோக்கம்னா, விஜய் வந்துடக்கூடாது.
ம். விஜயை காலி பண்ணணும்.
ஆ
விஜய் வந்து இந்த மாநாடு போடுறது, ரோட் ஷோ பண்ணும்போது அந்த கூட்டம்லாம் வர்றது பார்த்தா ரஜினிக்கு ஒரு மாதிரி சங்கடமாக இருக்கு.
நான் தானே பழைய ஹீரோ, நான் தானே சூப்பர் ஸ்டாரு.
சூப்பர் சூப்பர் ஸ்டாரு.
இப்போ என் இடத்த எல்லாம் பிடிச்சிட்டிங்களே, என்னோடய இடம் பறி போயிருச்சு.
ம்.
நான் இருக்கும்போதே இடம் ப பறி போகிறதா, எனக்கு முன்னாடியே என் சிசினெல்லாம் முதலமைச்சர் ஆகிறதா?
ம்.
அதனால் இப்போ அரசியல் ஒரு பெரிய வெற்றிடம் இருக்குது. நம்ம நிரப்பணும்னா ஆன்மீகம், சினிமா, அரசியல்.
ம்.
ஆன்மீகம் annamalai, சினிமா ரஜினி, அரசியல் வலதுசாரி சி சித்தாந்தம்.
ம். சித்தம். ம்.
இது மூணையும்
கலவையாக.
கலந்து இரு இருபத்தி ஆறோடு இந்த கூட்டம் பூரா முடிஞ்சு போச்சு.
ஓகே.
திருமாவளவன் உட்பட அன்புமணி, விஜய், உதயநிதி, அதற்கு பிறகு ஒரு பெரிய அரசியலை பண்ணுவோம்.
ம்.
இதற்கு இப்போ இந்த இருபத்தி ஆறில் ஒரு திட்டம் இல்லை.
ஓகே.
யாருடைய திட்டம்?
annamalai.
annamalai திட்டம்.
ம்.
annamalai திட்டம் இருபத்தி ஆறுக்கு பின்னாடி. இப்போ கட்சியை பதிவு பண்ணியே வச்சுருக்காருங்கிறாங்க.
ஓகே. பதிவே பண்ணிட்டாரு.
பதிவே பண்ணி வச்சுருக்காரு. இப்போ பிஜேபி சேர்ந்தவங்க எல்லாருமே ரகசியமாக ஒரு கட்சியை யாரோ ஒரு ஆளை வச்சு பதிவு பண்ணி வச்சுருப்பாங்களா?
ம். ஓகே.
பிஜேபி வெளியே போனால் உடனே அந்த கட்சி.
ம்.
இப்போ annamalaiயும் கண்டிப்பாக பதிவு செய்து வச்சுருப்பார், சும்மா இருக்க மாட்டார்.
ம்.
சும்மா இருக்கிறவர் அமெரிக்காவுக்கும் சிங்கப்பூருக்கு ஏன் போகிறாரு? தன்னுடைய ஆதரவாளர்களை, வெளிநாடு இருக்கக்கூடிய ஆதரவாளர்களையும் உள்நாட்டு ஆதரவாளர்களையும் நீங்கள் கூடி சீக்கிரம் நான் ஒரு பெரிய ரோல் எடுக்க போகிறேன், அமைதியாக இருங்க.
ம். ஓகே.
ஏன்னா annamalaiக்கு annamalai என்ன சொல்கிறாருன்னா, அந்த பதினோரு சதவீத வாக்குங்கிறது பிஜேபிக்கு நாலு தான், ஏழு எனக்காக உளுந்து ஓட்டு.
ம்.
இப்போ நயினார் ஏழை வாங்க சொல்லுங்கள் பார்ப்போங்கிறாரு.
ஓகே.
நயினாரால் அரு ஆமாம் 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 தன்னுடைய ஆதரவாளர்கள் மணிக்கணக்காக பேசலாம், பொறுமையாக இருங்க, நான் ஒரு நல்ல முடிவெடுக்க போகிறேன்.
ஓப்பன் சேலஞ்சை விடுறாரு. ஓகே.
நான் இப்போ அடுத்து கொங்கு பெல்ட்டில் இவரை வந்து ஒரு பெரிய ஹீரோவாக பார்க்க ஆரம்பிக்கிறாங்க இந்த இளைஞர்கள்.
ம்.
ஆ annamalai வந்த பிறகுதான் ஒரு பெரிய கொங்கு மக்கள் மத்தியில் annamalaiக்கு ஒரு பெரிய ரெஸ்பான்ஸ் வந்தது.
ஓகே.
ஆ
இப்போ கட்சியை வளர்த்தெடுத்தார் annamalaiன்றது உண்மைதான்.
ஆமாம் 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 எல்லா அக்யூஸ்டும் அங்கே தானே இருந்தான் அப்போ.
பாஜகவை வளர்த்தெடுத்தது. ம்.
ஆ எல்லா குற்றவாளி இதே போல தான் சிபி ராதாகிருஷ்ணன்.
ம்.
இப்போ இவர் இன்றைய annamalai, அவர் அன்றைய annamalai.
ஓகே.
இருபது வருஷத்துக்கு முந்தி இவரை கொண்டு வந்ததே யாருன்னு கேட்டிங்கன்னா இலா கணேசன் தான், இலா கணேசன் தான் கொண்டு வர்றாரு.
ம்.
ஆனால் இலா கணேசனுக்கு விசுவாசம் இல்லாமல் annamalai போல் அவரும் ட்ராக் போடுறாரு.
ம்.
போட்டு சென்னையில் இருக்கிற அத்தனை தேடப்படுகிற குற்றவாளிகள் பூரா அங்கே தான் இருப்பாங்க.
ஓகே.
யாருக்கிட்ட?
சிபி ராதாகிருஷ்ணன்.
ராதாகிருஷ்ணன்கிட்ட.
ம்.
ராதாகிருஷ்ணன் அவாளை மீறி இவாளை மீறி ஜட்டு வேகத்தில் போனார்.
ம்.
அதுக்கு பிறகுதான் அவருடைய அரசியல் வாழ்க்கையை அஸ்தம ஆகிப்போச்சு.
ம்.
போய் கோயம்புத்தூர் போய் முடங்கிட்டார்.
ஆமாம்.
எம்பியாக இருந்தவர் அமைச்சராவதற்கு கடுமையாக முயற்சி பண்ணார் வாஜ்பாய் பீரியடில்.
ம்.
ஆனால் வாஜ்பாயிட்ட போய் வாஜ்பாய் அலுவலகத்திலேயே பல நாள் ஆஃபீஸ் பாய் வேலை பார்த்தார் சிபி ராதாகிருஷ்ணன்.
ஓகே. ம்.
ஆ அப்போது அமைச்சர் பட்டியல் வரும்போது தன்னுடைய பேர் தான் போகும்போது வாஜ்பாய் சொன்னாராம், நை நை துஸ்ரா ராதாகிருஷ்ணன்னாராம், இன்னொரு ராதாகிருஷ்ணன்.
ம். ஓகே.
ஆ இப்படியெல்லாம் அந்த டெல்லி கதை உண்டு.
ம்.
இப்போ அதே நிலைமை தான் annamalaiக்கு. annamalaiயை பொறுத்த வரைக்கும் annamalaiக்கு டெல்லியில் எந்த பவரும் கொடுக்கல. கொடுக்கதா இருந்தால் எனக்கு மாநில தலைவர் பதவியை தவிர வேறு பதவி வேண்டான்ட்டார்.
ஓகே.
இப்போ மாநில தலைவர் பதவிக்கு இவர் தகுதி இல்லைன்னு நீங்கள் இப்போ கமலாலயத்தில் அத்தனை பேர் புகார் பட்டியல் புகார் பட்டியலை கொடுத்த பிறகு கேசவநாயகம் கடுமையாக எதிர்த்தார்,
ம். annamalai இருக்கக்கூடாது.
இருக்கக்கூடாது. ஏன்னா annamalai திமுகவோடு நெருங்கிய தொடர்பில் இருக்கார், திமுக பிஜேபியை பார்த்து பயப்படுவதே இல்லை, இவர் தன்னை வளர்த்தி கொள்கிறார், கட்சியை வளர்க்கலை.
ம்.
இதுதான் கேசவ விநாயகனுடைய ஆர்எஸ்எஸ்க்கு சொன்ன குற்றச்சாட்டு.
குற்றச்சாட்டு.
ஆர்எஸ்எஸ் கைவிட்டால் பிஜேபி கைவிட்டு, ஆர்எஸ்எஸ்ஸே இப்போ annamalai கைவிட்ட பிறகு தான் பிஜேபி இவரை மாற்றுகிற முடிவுக்கு வந்துச்சு.
ஓகே. இல்லை சார். ஓகே சார். மாற்று அதாவது மாநில தலைவராக இருந்து மாற்றுறாங்க. பொதுவாகவே ஏதாச்சும் ஒரு முக்கிய பொறுப்பு கொடுக்கப்படும்ல, ஆட்சி அவங்க கிட்ட தான் இருக்குது, அமைச்சர் பொ பொறுப்பு வந்தால் ஏற்றுக்கிறேன்றாரு. அது கொடுக்காம போனதுக்கு என்ன காரணம்? அதற்கு வேற யாராவது சதி வேலை செஞ்சாங்களா annamalaiக்கு வரக்கூடாதுன்னு?
இல்லைங்க, பிஜேபி ஆர்எஸ்எஸ்க்குள்ளே யாரும் சதி வேலையும் செய்ய முடியாது. ஆர்எஸ்எஸ் பிஜேபியை பொறுத்த வரைக்கும் ஆர்எஸ்எஸ் தான் கட்டளை மையம்.
ஓகே.
அங்கே யார் உழைக்கிறானோ, யார் இந்த வலதுசாரித்தனத்தை, அதாவது ஆர்எஸ்எஸ் சித்தாந்தத்தை வேகமாக எடுத்துகிட்டு போகிறானோ, அதற்காக தியாகம் பண்ணுறானோ, அதற்காக சிறைக்கு போகிறானோ, அவனை தான் அவங்க ப்ரொமோட் பண்ணுவாங்க.
இப்போது ஆர்எஸ்எஸ்க்கு annamalai உண்மையாக இருந்திருந்தால் தலைவராக தொடர்ந்து இருப்பார். அப்படி இல்லாத பட்சத்தில் அமைச்சர் பதவியாவது கிடச்சிருக்கோன்றீங்க.
கண்டிப்பாக கிடச்சிருக்கும். ஆ ஆமாம் ஆமாம்.
உண்மையாக இல்லாமல் போனது தான்.
ஆனால் ஆர்எஸ்எஸ் உடைய நம்பிக்கை இழந்துட்டார்.
ஓகே.
இங்கே இருக்கிற அவாள் பூராம இவரை வளர்த்தி கொள்ளுகிறார், இவருக்கு பல கோடி பணம் வருது, மூட்டை மூட்டையாக வருது, ஆ திமுகவோடு நெருக்கமாக இருக்கார். இந்த புகாரை தட்டி விடும்போது ஐபி உளவு பிரிவு, அது வந்து ரவிச்சந்திரன் பழைய கியூ பிரான்ச் எஸ்பி, தமிழ்நாட்டு சர்வீஸ் தான் அவர். அவரையும் annamalai கண்ட்ரோல் கொண்டு வந்துட்டார்.
ஓகே.
தவறான தகவலை டெல்லிக்கு தட்டி விடுறாரு. ஏன்னா இவர் போலீஸ் ஆஃபீஸரு, போலீஸ் மூலம் தெரியுமில்ல.
ம். ஆமாம்.
ஆ அமித்ஷாவுக்கும் நீங்கள் கொடுமை என்ன, இவர் கரப்ஷன் ஆனதும் இல்லாமல் நேர்மையான அதிகாரி. ஈழ போராட்டம் நடக்கிற பொழுது கன்னியாகுமரியிலிருந்து சென்னை வரைக்கும் கரை புலிகளுக்கு எந்த பொருளும் போகாமல் கட்டுப்படுத்தியவர் தான் அந்த கியூ பிரான்ச் எஸ்பியாக இருந்தால் ரவிச்சந்திரன். இப்போ ஐபி டைரக்டர் அவர், மத்திய அரசாங்கத்தினுடைய உளவுத்துறையினுடைய டைரக்டர்.
ஓ. ம்.
இவரையும் கரப்டட் ஆகிட்டார் annamalai.
ஓகே.
ஏன் இவருக்கு சாதகமாக தட்டி தட்டி விட்டார். அப்போ ஆர்எஸ்எஸ் ஆட்கள் சொன்ன தகவல் தான் ஆர்எஸ்எஸ்க்கு முழுசாக தெரிஞ்சுது.
ம். ஓகே.
இவர் திமுகவோடு ரொம்ப நெருக்கமாக இருக்கார், நேருவோடு நெருக்கமாக இருக்கார், வேலுமணியோடு நெருக்கமாக இருக்கார், அத்தனை பேருடைய நெருக்கமாக இருந்து இவர் வளர்த்தி கொள்ளுகிறாரே தவிர கட்சி வளரல.
ம். ஓகே.
இந்த காரணத்தில் அவங்க கிராஸ் செக் பண்ணுறான் ஆர்எஸ்எஸ் டெல்லியிலேருந்து கிராஸ் செக் பண்ணி பார்க்கிற பொழுது அதுதான் உண்மை.
ம்.
அதன் பிறகுதான் annamalai ஆகவே ஆகாதுன்னு அவருக்கு முடிவு பண்ணது. இனிமேல் annamalaiக்கு எந்த பதவியும் கிடைக்காது, annamalai மொழி ரீஎன்ட்ரி ஆகவே முடியாது.
ஓகே. இப்போ இந்த கட்சி ஆரம்பிக்கிற விஷயத்தில் ரஜினியோட குரு தான் இவருக்கும் வழிகாட்டுதலாக இருக்கார். ரஜினியை போய் சந்தித்து பேசியிருக்காரா? அவர் அதுக்காக கட்சியில் வர சொல்லி கூப்பிட்டுருக்காரா சார் annamalai?
இல்லை இல்லை, ரஜினி கட்சிக்கெல்லாம் வரமாட்டார். ரஜினியை பொறுத்த வரைக்கும் வெளியிலிருந்து ஆதரவு, அதுவும் பிஜேபி தெரியாமல் ஆதரவு ஆதரவு.
ஆனால் annamalaiக்கு ஆதரவு ரஜினி.
ஏன்னா ரஜினி விஜய் வரக்கூடாதுன்னு நினைக்கிறார்.
ஓகே.
விஜய் வளர்ந்துடக்கூடாது, விஜய் வளர்ந்தா தன்னுடைய சினிமா வாழ்க்கை முடிவுக்கு வந்துடும் பார்க்குறாரு.
ஓகே.
ஏன்னா இப்போ விஜய் படம் வந்து யாருக்கு போட்டி? ரஜினி படத்துக்கு போட்டி.
ரஜினிக்கு.
அஜித் ரஜினி படத்துக்கு போட்டி இல்லை.
ஆமாம்.
விஜய் வந்து சிங்கிளாக நடித்து படம் ஓடுது, ர ரஜினி ஒரு கும்பலோடு நடித்தா தான் படம் ஓடுது.
மோகன்லால் அவங்க இவங்கன்னு கன்னடம், மலையாளம் எல்லாரையுமே சேர்த்து.
யார் யார் இருக்கானோ எல்லாத்தையும் கொண்டு வந்து நடி நடிக்க விடுறாரு. அப்போது அடுத்த சூப்பர் ஸ்டார் பட்டமே விஜய்க்கு தானே ரசிகர்கள் சொல்கிறான்.
ஆமாம்.
அப்போ அவர் இல்லை இல்லை நான் சாக வரைக்கும் சூப்பர் ஸ்டார் பட்டம் எனக்கு தான்.
ஓகே.
இந்த அரசியலில் தான் எப்படியாவது விஜயை அரசியலில் வந்து விடாமல் தடுக்கக்கூடிய எண்ணம் ரஜினிக்கு இருக்குது. அப்போ ரஜினி யாரை செலக்ட் பண்ணுவார்? annamalai தான்.
annamalai. அப்போது பேசிக்கிட்டு இருக்காங்க தொடர்ச்சியாக அப்படின்னா ரகசியமாக சந்திக்க சந்திச்சுட்டு தான் இருப்பாங்களா?
அதாவது அவர் வெளிநாடு போகிறார், இவர் வெளிநாடு போகிறாரு.
ம்.
இந்தியாவுக்கு வெளியில் சந்தித்தா தெரியாது, இந்தியாவுக்கு வெளியில் சந்தித்தா கண்டிப்பாக தெரியாது.
ஓகே. சந்திச்சா தெரியும்.
ஏன்னா இப்போ அவர் பழைய மாநில தலைவராக இருந்ததை விட இப்போ பிஸியாக இருக்கார்.
annamalai.
இப்போ சிங்கப்பூரில் இருக்கார், போன வாரம் அமெரிக்கா போனார்.
ம்.
இப்படி ஆ எது ஆடு வளர்க்குறவர், மாடு வளர்க்குறவர், செடிக்கு தண்ணி ஊற்றுறவர் எதுக்கு சிங்கப்பூர் அமெரிக்காவுக்கு போகணும், ஐரோப்பா நாட்டுக்கு எதுக்கு போகணும்?
தொடர்ச்சியாக பல நாடுகளுக்கு போக போகிறாரு. ம்.
அப்போ ஏதோ வேலை தடத்தில் இருக்கார். இதே யாருக்கு தெரியும்? பிஜேபிக்கும் தெரியும்.
தெரியும். ம்.
அவர் என்ன நினைக்கிறாரு? கொங்கு பெல்ட்டில் நின்னா ஈஸ்வரனை விட, இப்போ ஈஸ்வரனோட ஒரு எம்பி ஒரு எம்எல்ஏ இருக்காங்க, நமக்கு ஒரு மூணு எம்பி ஒரு பதினெட்டு எம்எல்ஏ ரெண்டாயிரத்தி முப்பத்தொன்னில் ஜெயிச்சிடலாம்.
ம். ம். முப்பத்தி ஒன்று கணக்கு.
ஆ இருபத்தாறுக்கு ப்ராசஸே இல்லை.
ஓகே. ம்
அஞ்சாண்டு காலம் அவரோட பணம் இருக்குது, ரெண்டாயிரம் மூணாயிரம் கோடி பணம் இருக்குது.
ம்
பணம் ஒரு பெரிய பொருட்டே அல்ல.
தேர்தல் அதாவது கட்சி நடத்தும் போதும் நிதியும் கொடுப்பாங்க.
ஆ இப்போ நிதி கொடுக்கறக்காக தான் மிகப்பெரிய தொழிலதிபர்களை சந்திக்கிறதுக்காக தான் அமெரிக்கா சிங்கப்பூர் பயணமே.
ஓகே.
அவெல்லாம் டாலர் கணக்காக கொட்டி கொடுப்பான். அப்போ அங்கே இருக்கக்கூடிய கொங்கு வேளாளர் சமூகத்தைச் சேர்ந்த ஒரு பெரிய அணி இருக்குது. எங்கே? சிங்கப்பூரில்.
ம்
ஏன்னா கொங்கு ஈஸ்வரன் போய் சிங்கப்பூர்லேயே மாநாடு நடத்தினார், பலாயிரம் பேரை திரட்டி.
ஓகே.
எங்கே?
சிங்கப்பூரில்.
சிங்கப்பூரில். கொங்கு சமூக மக்கள் அங்கே வேலை பார்க்குறவங்க, இண்டஸ்ட்ரிஸ்ட்டு, தொழிலதிபர்கள் நிறைய சிங்கப்பூரில் இருக்காங்க. அவர்களை ஒருங்கிணைப்பதற்காக சிங்கப்பூர் போயிருக்கார்.
ஓகே.
இதை யார் செஞ்சுட்டு இருந்தா முதல்ல? கொங்கு ஈஸ்வரன்.
கொங்கு ஈஸ்வரன்.
கொங்கு ஈஸ்வரன் திமுகவில் கரைஞ்சிட்டாரு, நம்ம தனி அதிகாரமாக உருவாக வேணும், எனக்கு ஆதரவு கொடுங்க.
ம் ஆனால் பாஜகவுக்கு ஆதரவாக செயல்படுவாருன்னு பாஜகவும் இதை அனுமதித்து செயல்பட விடுதா?
இல்லை, பாஜக ஒரு கலக்கத்தில் தான் இருக்குது.
ஓகே.
பாஜக ஒரு கலக்கத்தில் தான் இருக்குது.
கலக்கத்தில் இருக்கு.
ஏன்னா இவர் வளர்ந்தாருன்னா பாஜக அழிஞ்சிரும், பாஜக வாக்கு வங்கி குறைஞ்சிரும், அதிமுக சீட்டே கொடுக்காது.
ஓகே.
முதல்ல எடப்பாடி பாஜக மீது வெறுப்பாக தான் அவரை உருட்டி மிரட்டி தான் அந்த கூட்டணியில் சேர்த்தாங்க.
ம்
இப்போ அண்ணாமலையுடைய வளர்ச்சி, எடப்பாடி என்ன பண்ணுவார்? முடிந்தவரை பிஜேபியிலிருந்து விலகி கொள்வதைத்தான் பார்ப்பாரே தவிர எதிர்.
ம்
ஏன்னா அவருக்கு பிஜேபி வாக்கை விட எது முக்கியம்? முஸ்லீம், கிறித்துவ, தலித் வாக்கு வங்கி முக்கியம்.
ஆமாம்.
அப்போது இந்த annamalai கட்சி ஆரம்பித்து அரசியல் செய்ய ஆரம்பித்தால் பிஜேபியிலிருந்து மீண்டும் எடப்பாடி விலகுவதற்கான சூழல் உருவாகும்.
ஓகே. அப்போது annamalai வந்து கட்சி ஆரம்பித்த பிறகு அது பலவீனப்படுத்த போகிறது பாஜகவை தான்.
பாஜக தான், வேற என்ன?
மற்ற திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் பெரிய அளவில் இருக்காது.
ஒன்று இவர் தான் ஆன்மீக அரசியல் தானே, வலதுசாரி அரசியல் தானே.
ம்
ஆ வேறு அவருக்கு தெரியாது. அவருக்கு தெரிஞ்சது பூரா வலதுசாரி அரசியல் தான்.
அரசியல்.
திராவிட அரசியலும் தெரியாது, தேசிய அரசியலும் தெரியாது.
ம் ம் எடுபடாது.
தேசிய அரசியல் இங்கே எடுபடாது. தேசிய அரசியலை திமுக திமுக அண்ணா திமுகவை தவிர காங்கிரஸ் பாஜக அரசியல் இங்கே எடுபடாது.
ஓகே.
அப்போது வலதுசாரி ஆன்மீக அரசியல் மாநில அரசியல் தான்.
ம்
திமுக அதிமுகவுக்கு போட்டியாக தான் ஒரு அதிகார மையம் தேவைப்படுது. அதான் இப்போ இப்போ விஜயுடைய வரவு, விஜயுடைய வரவில் பாதிய annamalai தன்னுடைய சமூக வாக்குகள் அதை தாண்டி இளைஞர்களுடைய வாக்குகளை தன்னால் கவர முடியும்னு நினைக்கிறார்.
முடியும். தீவிரமாக அரசியலும் செய்யக்கூடிய ஒரு நபர் தான். தனி கட்சி ஆரம்பித்தார்னா பரபரப்பு அரசியலை முன்னெடுப்பார். அந்த நேரத்தில் இவர் வளர்ச்சியை கண்டு பாஜக இவரை முடக்க ஏதாச்சும் ட்ரை பண்ணுமா? ஏன்னா கட்சியில் இருக்கும்போதே இடி ரைடு வந்தது. பாஜக மாநில தலைவராக இருக்கும்போதே இடி ரைடு வந்தது. இப்போ தனி கட்சின்னும் போது பாஜகவே இவரை அச்சுறுத்தவும் வாய்ப்பு இருக்குல்ல சார்?
இல்லை, வாய்ப்பு இருக்குது. ஏன்னா பாஜகவுடைய வளர்ச்சியை தான் இவர் தடுக்கிறார்.
ம் ம்
பாஜகவுடைய ஆட்கள் தான், பாஜகவில் இருக்கக்கூடிய ஆட்கள் தான் இப்போ இவரை பின்னாடி வரப்போகிறாங்க. திமுக அண்ணா திமுக எவனும் வரமாட்டான்.
ஓகே. ம் பாஜகலேருந்து
அவர்கள் திராவிட இயக்கத்திலிருந்து யாரும் வரமாட்டாங்க. தமிழ் தேசியம் வராது. இவருக்கு இவருக்கு வரக்கூடிய கூட்டம் ஆன்மீக அரசியல்.
பாஜகலேருந்து தான் வரணும்.
அந்த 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 அதுதான் வரும். அப்போ இவர் அதை நோக்கி தான் இப்போ நகர்த்தி கொண்டு இருக்கிறார்.
ம்.
அது இவருடைய டார்கெட் முப்பத்தி ஒன்று சொல்கிறார்.
ஓகே. அப்போ தேர்தலுக்கு தேர்தல் முடிஞ்ச பிறகு தான் கட்சியை அறிவிப்பாரா, இல்லை அதற்குள் முன்பே அறிவிக்க?
இல்லை, முன்பே கட்சி பதிவு செய்த யாரோ பேரில் பதிவு செய்யப்பட்டிருக்குங்கிறாங்க.
ம்.
அப்போ இருபத்தி ஆறில் களத்துக்கு வந்தாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை.
இப்போது இந்த கொங்கு மண்டலத்தில் திமுகவுக்கும் ஒரு பலம் இருக்குது, அதிமுகவுக்கும் பலம் இருக்குது. அந்த இடத்துல இவரை ஊடுருவி சீட்டுகளை வெற்றி பெற வா வாய்ப்பு இருக்கிறதா பார்க்குறீங்களா?
இல்லை, முடியும். ஏன்னா நீங்கள் இப்போ ராமதாஸுக்கு தொண்ணூற்றி ஒன்றில் வன்னியர் இளைஞர்கள் ஏழு சதவீதம் திரண்டு வந்தாங்க.
ஓகே.
இப்போ அதே எதிர்பார்ப்பு கொங்கு சமூகத்தில் இருக்குது.
ம்.
தனக்கு ஒரு பெரிய தலைமை இல்லை, தனக்கு இப்போ எடப்பாடி இருந்தாலும் எடப்பாடி அனைத்துக்குமான தலைவர், எல்லா சமூகத்துக்குமான தலைவர், எல்லா அதிமுக இருக்கிற எல்லா ஜாதி சமூகம் மதம் எல்லாமே எடப்பாடி ஒரு முதலமைச்சராக பார்க்குறாங்க.
ஆமாம்.
ஆனால் த தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ஜாதி சங்கம் அரசியல் எடுபடலை, பெரிய அளவில் எடுபடலை.
ம்.
தலித்துக்கு மட்டும் எக்ஸப்ட். ஏன்னா தலித்து இன்னும் அந்த சமூகத்திலிருந்து உடைத்து கொண்டு வெளியிலே வர முடியல.
ம்.
அவன் இன்னும் சேரிக்குள்ளேயே முடக்கப்பட்டிருக்கிறான். இன்னும் இன்னும் வடகாடு கள்ளக்குறிச்சியெல்லாம் நடந்துகிட்டே இருக்குது.
ம்.
இதுக்காக தலித் இயக்கம் தேவை. ஆனால் மற்ற எந்த சாதி அமைப்புகளும் முக்குலத்தோர் பேரவை சைன் பண்ண முடியல, தேவேந்திர குலவேள கிருஷ்ணசாமி எடுக்க விடுபடலை, ஜான் பாண்டியன் ஒன்றும் அரசியல் பண்ண முடியல. இப்போ இப்போ இப்படி பல இயக்கங்கள் அரசியலை காணாமல் போச்சு.
ம்.
கொங்கு பேரவை கூட கொங்கு ஈஸ்வரன் திமுக கூட்டணியில் இருக்கிறனால தான் ஒரு எம்பி இப்போ அவர் எம்எல்ஏவாக இருக்கார்.
ஆமாம்.
ஆனால் இப்போ annamalai என்ன நினைக்கிறாரு, தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய பெரும்பான்மை சமூக இளைஞர்களை ஆன்மீகத்தின் வழியாக ரஜினி வழியாக கொண்டு வரலான்னு திட்டம் போடுறார்.
பொறுத்திருந்து பார்க்கணும் அவருடைய செயல்பாடுகளை.
ஆமாம் ஆமாம்.
மிக்க நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.